வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் ரமலான் பண்டிகை உற்சாக கொண்டாட்டம். அனைவரின் வாழ்க்கையிலும் அமைதி, முன்னேற்றம், மகிழ்ச்சியை கொண்டு வரட்டும் என்று குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் வாழ்த்து. சத்தீஸ்கரில் நக்சல் பாதித்த பகுதிகளில் அமைதியை ஏற்படுத்தி புதிய சகாப்தம் உருவாக்கப்பட்டுள்ளது. 33,700 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிய பிரதமர் narendramodi பேச்சு. கோடை வெயிலால் தவிக்கும் பறவைகளுக்கு நீரும் உணவும் கொடையளிப்போம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிவு. தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் உடலை வலிமையாக்கும் உடற்கல்வி பாடத்திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிப்பதில்லை. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனம். தங்கத்தின் விலை அதிரடியாக உயர்ந்து சவரன் 67,000 கடந்தது. இன்று கிராமுக்கு 65 ரூபாய் அதிகரித்து 8,425 ரூபாய்க்கு விற்பனை. சமையல் எரிவாயு டேங்கர் லாரி வேலை நிறுத்தம் வாபஸ். நாமக்கல்லில் நடைபெற்ற தென் மண்டல டேங்கர் லாரி உரிமையாளர்கள் சங்க கூட்டத்தில் அறிவிப்பு. போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா ஒப்புக்கொள்ளாவிட்டால் அந்நாட்டிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு 50% வரி விதிக்கப்படும். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. மியான்மர் நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 1700ஆக அதிகரிப்பு. உயர்மட்ட அவசர நிலையாக அறிவித்தது உலக சுகாதார அமைப்பு. ஜோர்டனில் நடைபெற்ற ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி. இந்தியாவின் தீபக் புனியா, உதித் ஆகியோர் வெள்ளிப் பதக்கம் வென்றனர்.
IPL cricket தொடரில் சென்னையை வென்றது ராஜஸ்தான். இன்றைய ஆட்டத்தில் மும்பையை எதிர்கொள்கிறது கொல்கத்தா. விரிவான செய்திகள். ஈகை பெருநாள் ரமலான் பண்டிகை இன்று உலகம் முழுவதும் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நோன்பு கடந்த 1ஆம் தேதி தொடங்கியது. அதன் பின் கடந்த ஒரு மாதமாக இஸ்லாமியர்கள் நோன்பு மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் இஸ்லாமிய நாட்காட்டியின் அடிப்படையில் ஷவ்வால் மாதம் இன்று தொடங்கியதை தொடர்ந்து ரமலான் பண்டிகை நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் சகோதரத்துவம், ஒத்துழைப்பு, கருணை ஆகியவற்றை ரமலான் பண்டிகை வலுப்படுத்துவதாக கூறியுள்ளார். மேலும் இந்த பண்டிகை சமூக பிணைப்பை ஊக்குவித்து நல்லிணக்கம், அமைதி நிறைந்த செழிப்பான சமூகத்தை கட்டமைக்க ஊக்கமளிக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். இந்த பண்டிகை அனைவரின் வாழ்விலும் அமைதி, முன்னேற்றம், மகிழ்ச்சியை அளித்து நேர்மறையான சிந்தனையுடன் முன்னேறி செல்வதற்கான பலத்தை அளிக்கட்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் கலாச்சார பன்முகத்தன்மையின் வலிமையையும் அனைவரையும் ஒன்றிணைக்கும் பொதுவான பிணைப்புகளையும் ரமலான் பண்டிகை நினைவூட்டுவதாக தெரிவித்தார். நாட்டை முன்னேற்ற பாதையில் செலுத்தும் மதிப்புகளுக்கு மீண்டும் உறுதியளிக்கவும் உறுதியான தேசமாக ஒன்றிணைய ரமலான் பண்டிகை உணர்வு அனைவரையும் ஊக்குவிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் இந்த பண்டிகை சமூகத்தில் நம்பிக்கை, நல்லிணக்கம் மற்றும் கருணை உணர்வை மேம்படுத்தும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். அனைவரின் முயற்சியும் மகிழ்ச்சியும் வெற்றியும் பெற பிரதமர் narendramodi வாழ்த்தியுள்ளார். இதேபோல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் அறம் பிறழா மனித வாழ்வை வலியுறுத்தும் ரமலான் திருநாளை கொண்டாடும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு உள்ளம் கனிந்த வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். பொய்மை, ஆடம்பரம் இவற்றை தவிர்த்து எளிமை, அன்பு, அடக்கம் இவற்றை குணநலன்களாக கொள்ள வழிகாட்டிய கருணை வள்ளல் நபிகள் என்று கூறிய அவர், நபிகள் பெருமகனார் போதித்த நெறியில் வாழ்ந்து நோன்பு கடமைகளை நிறைவேற்றி மனநிறைவோடு ரமலான் திருநாளை கொண்டாடும் இஸ்லாமியர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறுகையில், 30 நாட்கள் நோன்பிருந்து இறைவனை வழிபட்டு அனைவரும் நலம் பெற்று வாழ வேண்டும் என்ற உயரிய குறிக்கோளுடன் ரமலானை கொண்டாடுவதாக தெரிவித்தார். இஸ்லாமிய மக்களின் பாதுகாவலராக அதிமுக என்றென்றும் இருக்கும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
புனித ரமலான் பண்டிகையை கொண்டாடும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் தமிழ்நாடு பாஜக சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், அனைவரின் வாழ்விலும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவவும், அன்பும் நிம்மதியும் நிலைக்கவும், சகோதரத்துவமும் நல்லிணக்கமும் சிறக்கவும் செழிப்பை அளிக்கக்கூடிய நன்னாளாக இந்த ரமலான் தினம் அமையட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். புனித ரமலான் மாதத்தில் பிறை கண்டு ஈகை பெருநாள் கொண்டாடும் தமிழ்நாடு, புதுச்சேரியில் உள்ள இஸ்லாமிய பெருமக்களுக்கும் உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் என் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இந்த நன்னாளில் இரக்கம், சகோதரத்துவம், ஈகை குணம், அருட்கொடை, அன்பு, அமைதி எல்லாம் செழிக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும் என்று அவர் கூறியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நபிகள் நாயகத்தின் போதனையை இஸ்லாமியர்கள் நினைவில் கொண்டு வாழ்நாள் முழுவதும் உழைக்க வேண்டும் என்றும், ரமலான் திருநாள் அவர்களுக்கு ஏற்றத்தையும் இன்பத்தையும் தருவதாக அமைய வேண்டும் என்றும் கூறியுள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள பதிவில், ரமலான் திருநாளில் அனைவருக்கும் கொடை வழங்கி அவர்களுடன் உணவருந்தி மகிழும் இஸ்லாமியர்கள் தங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் ஏற்றமும் பெற வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறுகையில், உலகெங்கும் வாழும் மக்களிடம் அன்பு, நல்லிணக்கம், சகிப்புத்தன்மை, சகோதரத்துவம், ஈகை உள்ளிட்ட நற்குணங்கள் பெருக புனிதமான நாளில் உறுதியேற்போம் என்று தெரிவித்துள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வெளியிட்டுள்ள பதிவில், ஏழை மக்களுக்கு ஜக்காத் எனும் நன்கொடைகளை வாரி வழங்கி ஈகை பெருநாளில் மகிழ்ச்சியில் திளைக்கும் இஸ்லாமிய மக்களுக்கு வாழ்த்துக்கள் என்று கூறியுள்ளார். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவில் உள்ள அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் இறைவனின் கருணையும் நல்லாசியும் அனைத்து செல்வங்களும் பெற்று வாழ வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கரில் நக்சல் பாதித்த பகுதிகளில் அமைதியை ஏற்படுத்தி புதிய சகாப்தம் உருவாக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். அம்மாநிலத்தில் பிலாஸ்பூரில் 33,700 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு பிரதமர் நேற்று அடிக்கல் நாட்டினார். அப்போது பேசிய அவர், சத்தீஸ்கர் உட்பட பல மாநிலங்களில் பல்லாண்டுகளாக நக்சல் தீவிரவாதம் அதிகரிக்க காங்கிரசின் கொள்கைகளே காரணமாக இருந்ததாக குற்றம் சாட்டினார். எங்கெல்லாம் வளர்ச்சி குறைந்து காணப்பட்டதோ அங்கெல்லாம் நக்சல் தீவிரவாதம் வளர்ந்ததாக கூறிய பிரதமர், நக்சல் தீவிரவாதத்தால் பல தாய்மார்கள் தங்களின் மகன்களை இழந்துள்ளதாக வேதனை தெரிவித்தார். சத்தீஸ்கரில் இரட்டை என்ஜின் ஆட்சி அமைந்த பிறகு நிலைமை வேகமாக மாறியுள்ளதாக கூறிய பிரதமர் narendramodi, நக்சல் பாதித்த பகுதிகளில் அமைதிக்கான புதிய சகாப்தத்தை கொண்டு வந்துள்ளதாக குறிப்பிட்டார். ஏழை மக்களுக்கு நல்ல வீடுகளை வழங்குவதுடன் அவர்களின் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தியுள்ளதாகவும், மக்களுக்கு அளித்த ஒவ்வொரு வாக்குறுதியையும் நிறைவேற்றுவதால் பாஜக மீது மக்களின் நம்பிக்கை அதிகரித்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
छत्तीसगढ़ सहित देश के अनेक राज्यों में नक्सलवाद को बढ़ावा मिला। देश में जहां जहां अभाव रहा, जो जो क्षेत्र विकास से पीछे रहे, वहां वहां नक्सलवाद फलता फूलता रहा। लेकिन जिस दल ने 60 साल सरकार चलाई, उसने क्या किया? उसने ऐसे जिलों को पिछड़ा घोषित कर अपनी जिम्मेदारी से मुंह मोड़ लिया। उस समय की सरकारों की उदासीनता ये आग में घी डालने जैसा था।
மணிப்பூர், நாகாலாந்து மற்றும் அருணாச்சல பிரதேச மாநிலங்களில் ஆயுத படைகள் சிறப்பு சட்டம் மேலும் 6 மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. 1958ஆம் ஆண்டின் ஆயுதப்படைகள் சிறப்பு அதிகார சட்டத்தின் கீழ் பதற்றத்திற்குரியதாக அறிவிக்கப்படும் பகுதிகளில் நீதிமன்ற அனுமதி இல்லாமல் தேடுதல், கைது உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆயுதப்படையினருக்கு சிறப்பு அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மணிப்பூரில் சட்டம் ஒழுங்கு நிலவரத்தை கருத்தில் கொண்டு 13 காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட பகுதிகள் தவிர மாநிலம் முழுவதும் அமலில் உள்ள இச்சட்டம் மேலும் 6 மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் நாகாலாந்தில் 8 மாவட்டங்கள் மற்றும் இதர 5 மாவட்டங்களில் 21 காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட பகுதிகள், அருணாச்சல பிரதேசத்தில் 3 மாவட்டங்கள் மற்றும் மற்றொரு மாவட்டத்தில் குறிப்பிட்ட சில இடங்களில் அமலில் உள்ள ஆயுதப்படைகள் சிறப்பு சட்டம் மேலும் 6 மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. கிரீஸ் நாட்டில் இன்று தொடங்க உள்ள இனியோச்சோஸ் 25 என்ற சர்வதேச நாடுகளின் விமான கூட்டு பயிற்சியில் இந்திய விமானப்படை பங்கேற்கிறது. அந்நாட்டின் வரலாற்று சிறப்புமிக்க எல்லிஸ் பகுதியில் உள்ள வான்படை தளத்தில் இந்த 12 நாள் பயிற்சி நடைபெறுகிறது. ஏப்ரல் 11ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த பயிற்சியில் இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளின் விமானப்படையினர் பங்கேற்கின்றனர். இந்திய குழுவில் Su-30 ரக போர் விமானங்கள் உட்பட பல்வேறு போர் விமானங்கள் இடம்பெற்றுள்ளன. சர்வதேச விமானப்படைகளுக்கு இடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கும் சிக்கலான வான்வழி போர் சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கான உத்திகளை பரஸ்பரம் பரிமாறிக்கொள்வதற்கும் உதவும் வகையில் இந்த கூட்டு பயிற்சி நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவிற்கு சட்டவிரோதமாக ஒருவர் கடத்தப்பட்ட வழக்கில் தொடர்புடைய முக்கிய நபரை தேசிய புலனாய்வு முகமை கைது செய்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட ககன்தீப் சிங் தில்லியில் கைது செய்யப்பட்டதாக NIA தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பாதிக்கப்பட்டவர் அமெரிக்காவுக்கு கடத்தப்பட்டார். பாதிக்கப்பட்டவர் அளித்த புகாரின் மூலம் சட்டவிரோத குடியேற்ற செயல்முறைக்காக குற்றம் சாட்டப்பட்டவருக்கு அவர் சுமார் 45 லட்சம் ரூபாய் செலுத்தியது தெரிய வந்துள்ளது. வெளிநாடுகளுக்கு தனிநபர்களை அனுப்புவதற்கு எந்த உரிமம், சட்டப்பூர்வ அனுமதி அல்லது பதிவு இல்லாமல் குற்றம் சாட்டப்பட்டவர் ஸ்பெயின், எல் சால்வடார், குவாத்தமாலா மற்றும் மெக்சிகோ வழியாக பாதிக்கப்பட்டவரை அமெரிக்காவிற்கு கடத்தியதாக தேசிய புலனாய்வு முகமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
மியான்மரில் உள்ள உஹ்லாதைன் மடாலயத்தில் சுமார் 170 துறவிகள் சிக்கி தவிக்கும் நிலையில் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மீட்பு பணிகளை தொடங்கியுள்ளதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மியான்மரை பாதித்த நிலநடுக்கத்தில் ஆபரேஷன் பிரம்மாவின் ஒரு பகுதியாக தலா 11 மாடிகள் கொண்ட 4 கோபுரங்கள் இடிந்து விழுந்த ஸ்கை வில்லாவில் தேசிய பேரிடர் மீட்பு படையினரை நிறுத்தி வெளியுறவு அமைச்சகம் முயற்சித்து வருகிறது. மடாலயத்திற்கு வெளியே சுமார் 2000 துறவிகள் அமர்ந்திருக்கும் மாநில மகாநாயக் குழுவிற்கும் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்படும் என்று அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்திய சமூகத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களுக்கு அவர்களின் தங்குமிடம் மற்றும் உணவுக்காக இந்தியா உதவி செய்து வருவதாகவும் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள், எண்ணங்கள், எதிரொலிகள், மோதலில்லா கருத்து பகிர்வு, ஆர்ப்பாட்டமில்லா அறிவு தேடல், அன்றாட நிகழ்வுகளின் அலசல். இது வித்தியாசமான விவாத நிகழ்ச்சி எதிரும் புதிரும். திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் இரவு 7:30 மணிக்கு உங்கள் டிடி தமிழில். இது வெற்று முழக்கமல்ல, தேசத்தின் குரல்.
செய்திகள் தொடர்கின்றன. கோடை வெப்பம் அதிகரித்து வரும் நிலையில் பறவைகளுக்கு நீரும் உணவும் வழங்குவோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகத்தில் கோடைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கான குடிநீர் மற்றும் உணவிற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. வெயிலின் தாக்கத்தால் நீண்ட தூரம் பறக்க முடியாத பறவைகள் சில நேரம் நமது வீடு தேடி வருவதுண்டு. எனவே பறவைகளுக்கு தங்களால் முடிந்த அளவு நீரும் உணவும் அளிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது சமூக வலைதள பதிவில் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் உடலை வலிமையாக்கும் உடற்கல்வி பாடத்திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிப்பதில்லை என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். கோவையில் நடைபெற்ற தனியார் பள்ளி ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், நமது குழந்தைகளிடையே விளையாட்டு திறனை வெளிக்கொணர்ந்து அவற்றை மேம்படுத்த பள்ளிகளில் அதிக முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றார். அதன் காரணமாகவே மாணவர்களின் விளையாட்டு திறனை வெளிக்கொணரும் வகையில் கேலோ இந்தியா என்ற திட்டத்தை பிரதமர் narendramodi செயல்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் உடற்கல்வியை பயிற்றுவிப்பதற்கான கட்டமைப்பு வசதிகள் மற்றும் ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருப்பதாக அவர் கூறினார்.
முன்னதாக கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக குற்றம் சாட்டினார். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் திமுக அரசு முறைகேடுகளை செய்துவிட்டு மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டுவதாக கூறினார். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படும் வழக்குகள் குறைந்து வருவதாக முதலமைச்சர் கூறியதை சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடாமல் முதலமைச்சர் கூறும் கருத்துக்களை ஏற்க முடியாது என்றும் தெரிவித்தார்.
இந்தியாவில் அதிகமாக 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம் கொடுத்த நிதி இந்திய அரசியல் சரித்திரத்தில் தமிழ்நாடு கடந்த 4 ஆண்டுகள்ல 39,333 கோடி ரூபாய். யூபி தமிழ்நாட்டை விட 3 மடங்கு மக்கள் தொகை அதிகம், தமிழ்நாட்டை விட கிராமம் அதிகம். அவங்க நடத்தாத 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை அவன் நடத்திட்டு இருக்கான். உத்தரப்பிரதேசல 23 கோடியில 15 கோடி கிராமப்புறம், 23 கோடி மக்கள் தொகையில 15 கோடி கிராமப்புறம், அவன் 38,000 கோடி. 8.5 கோடி மக்கள் தொகையில 3.7 கோடி கிராம மக்கள், ஆனா நான் 39. அப்ப இடையில எவனோ பணத்தை சாப்பிட்றான். Clear, data clear. அப்ப இடையில எவன் பணத்தை சாப்பிட்றான்னு இப்ப தொலாயிட்டு இருக்கான்.
ரமலான் பண்டிகையை முன்னிட்டு சென்னை பிராட்வே பகுதியில் இஸ்லாமியர்கள் சிறப்பு கூட்டுத் தொழுகையில் ஈடுபட்டனர். சென்னை பிராட்வே டான்பாஸ்கோ பள்ளி மைதானத்தில் ரம்ஜான் பெருநாள் சிறப்பு கூட்டுத்திடல் தொழுகை நடைபெற்றது. இதில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜவாஹிருல்லா கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டார். மேலும் ஏராளமான இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து தொழுகையில் ஈடுபட்டனர். இதேபோல் பெண்களுக்கென தனியாக இடம் ஒதுக்கப்பட்டு சிறப்பு தொழுகை நடைபெற்றது. கூட்டு தொழுகை முடிவடைந்ததும் ஒருவரை ஒருவர் ஆற தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். அடுத்து வருவது மாநில செய்திகள். நடப்பாண்டுக்கான சொத்து வரியை இன்றைக்குள் செலுத்தாவிட்டால் அபராதம் விதிக்கப்படும் என்று சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. சொத்து வரி செலுத்துவதற்கான அவகாசம் இன்றுடன் முடியும் நிலையில் சென்னை மாநகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. சொத்து வரி நிலுவை வைத்துள்ள கடைகளின் முன்பு சென்னை மாநகராட்சி நோட்டீஸ் ஒட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ரமலான் பண்டிகை தினமான இன்று வங்கிகள் வழக்கம் போல் செயல்படும் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. 2024-25 நிதியாண்டிற்கான கணக்குகளை முடிக்க வேண்டியுள்ளதால் வங்கிகளுக்கு விடுமுறை விடப்படவில்லை. அரசு விடுமுறை தினமான இன்று வங்கிகள் செயல்படுவது தொடர்பாக ரிசர்வ் வங்கி அளித்துள்ள விளக்கத்தில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெண்கள் பெயரில் பத்திரப்பதிவு மேற்கொண்டால் பத்திரப்பதிவு கட்டணத்தில் 1% குறைப்பு நாளை முதல் அமலுக்கு வர உள்ளது. தமிழகத்தில் சொத்து பத்திரங்களை பதிவு செய்யும் போது அதன் மதிப்பில் 7% முத்திரை தீர்வையாகவும் 2% பதிவு கட்டணமாகவும் செலுத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் 10 லட்சம் ரூபாய் வரையிலான வீடு, மனை, விவசாய நிலங்களை மகளிர் பெயரில் வாங்குவோருக்கு 1% கட்டண சலுகை வழங்கப்பட உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை மீண்டும் உயர்ந்து புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்து ஒவ்வொரு நாளும் புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. ஒரு சவரன் தங்கம் 67,400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிராம் தங்கம் 65 ரூபாய் அதிகரித்து 8,425 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிலோ பார் வெள்ளி 1,13,000 ரூபாயாகவும் ஒரு கிராம் வெள்ளி 113 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. தென்னிந்தியாவில் 4 நாட்களாக நீடித்த LPG tanker லாரிகளின் வேலை நிறுத்தம் வாபஸ் பெறப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களின் புதிய ஒப்பந்தத்தில் உள்ள பல்வேறு விதிகளை தளர்த்த கோரி கடந்த 27ஆம் தேதி காலை 6 மணி முதல் LPG tanker லாரிகள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சமையல் எரிவாயு விநியோகத்தில் பாதிப்பு ஏற்பட்டது. இதையடுத்து நேற்று நாமக்கல்லில் தென்மண்டல மொத்த LPG tanker lorry உரிமையாளர்கள் சங்கத்தின் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பெரும்பாலான கோரிக்கைகளை பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் ஏற்றுக்கொள்வதாக உறுதியளித்துள்ளதால் லாரிகள் வேலை நிறுத்தம் திரும்ப பெறப்படுகிறது என்று அறிவிக்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் அடுக்கம்பாறையில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனையில் முதியோர்கள் பயன்பெறும் வகையில் இயற்கை பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
முதியோர்கள் மன ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் ஆரோக்கியமாக வாழ மத்திய மாநில அரசுகள் அவர்களின் நலனுக்காக இலவச மருத்துவ சிகிச்சை, மருத்துவ காப்பீடு திட்டங்கள், ஓய்வூதியம், முதியோர் இல்லங்கள் என பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. வேலூர் மாவட்டம் அடுக்கம்பாறையில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனையில் முதியோர்களுக்கென தனி சிகிச்சை பிரிவு துவங்கி நோயாளிகளாக வரும் முதியோர்களுக்கு தங்கும் வசதி ஏற்படுத்தி தரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் சிகிச்சைக்காக வரும் முதியோர்கள் மனநிறைவு ஏற்படுத்தும் வகையில் இயற்கையான சூழலை உருவாக்கும் வகையில் மேம்படுத்தப்பட்ட இயற்கை பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பூங்காவில் நிழல் பெறும் மரங்கள், அமர்ந்து இளைப்பாற சாய்தள இருக்கைகள், உறவினர்களுடன் பேச வசதிகள், குடிநீர் வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் நோயாளிகளும் அவர்களுடன் வரும் உறவினர்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
முதியோர்களுக்காக சிறப்பான ஒரு இயற்கை முறையிலான ஒரு பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இயற்கை முறையிலான பூங்காவானது நமக்கு ஜீரியாட்ரிக் வார்டில் உள்ள நோயாளிகள் இயற்கை முறையிலாக அவர்கள் மனநலத்துடனும் மற்ற ஒரு வாக் ஏரியாவும் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அவங்க இயற்கை முறையில அவங்களோட மன ஸ்ட்ரெஸ்ஸுகளையும் நீக்கி நல்ல முறையிலாக அவர்கள் இயற்கை முறையிலாக ட்ரீட்மெண்ட் செய்து கொள்ள ஏதுவாக இந்த பார்க் அமைக்கப்பட்டுள்ளது.
இதனால் பயனடைந்து வரும் நோயாளிகள் மற்றும் அவர்களது உறவினர்கள் கூறும்பொழுது,
அடுக்கம்பாறைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தேன். இங்கே வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் எல்லா வசதி வாய்ப்பும் நல்லா இதுவாக இருக்குது. மர வசதி எல்லா இதுவும் நல்லா இருக்குது. நான் பார்க்க வந்து வீட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு எல்லா சந்தோஷத்தையும் இந்த இடத்துல வந்து கொடுக்குது.
வந்து நிழல் தர்ற மாதிரி வந்து மரங்கள் நிறைய இருக்கு. இங்க வெயில்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ வெளியில வந்தாவே வந்து அந்த ஒரு மென்டல் ப்ரெஷர்லேருந்து ரிலீவான ஒரு ஃபீல் இருக்கு அவங்களுக்கு. ஸோ இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரியே இல்லை, வீட்டில் இருக்க ஒரு ஃபீல் இருக்கு அவங்களுக்கு. ஸோ அதனாலேயே வந்து இங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கறது வந்து ரொம்பவே சீக்கிரமா க்யூர் ஆன ஒரு ஃபீல் இருக்கிறதுனால நல்லாவே ஆயிடுறாங்க சீக்கிரம்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரில் இருந்து மோகன்.
மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi திருப்பூரில் பின்னலாடை துறையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மறுசுழற்சி குறித்து பாராட்டு தெரிவித்திருப்பதற்கு தொழில்துறையினர் நன்றி தெரிவித்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்திக்குறிப்பை தற்போது பார்க்கலாம்.
மாவட்டத்தில் பின்னலாடை மற்றும் அதனை சார்ந்த தொழில் நிறுவனங்கள் ஏராளமாக உள்ளது. இதில் வெளிமாநில மற்றும் வெளி மாவட்ட தொழிலாளர்கள் பல லட்சம் பேர் தங்கி பணியாற்றி வருகின்றனர். பின்னலாடை துறையில் சாயம் ஏற்றுதல் என்பது மிக முக்கிய பணியாக இருந்து வருகிறது. சாயம் ஏற்றுதலுக்காக பல கோடி லிட்டர் தண்ணீர் அன்றாடம் தேவையாக இருந்து வருகிறது. இந்த தண்ணீர் தேவையை தீர்ப்பதற்காக பூஜ்ய திரவ வெளியேற்றம் என்கிற திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. பூஜ்ய திரவ வெளியேற்றம் என்பது ஒரு விரிவான கழிவுநீர் சுத்திகரிப்பு செயல்முறையாகும். இது சுற்றுச்சூழலில் எந்த திரவ கழிவுகளும் வெளியேற்றப்படுவதில்லை என்பதை உறுதி செய்கிறது. இந்த முறை கழிவுநீரை சுத்திகரித்தல், மறுசுழற்சி செய்தல் மற்றும் மீண்டும் பயன்படுத்துதல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இதன் மூலம் புதிய நீர் உட்கொள்ளலை கணிசமாக குறைத்து சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டை குறைக்கிறது. குறிப்பாக ZLD உப்பு நீக்கம் கழிவுநீரில் இருந்து மொத்த நீரில் 75% முதல் 90% மீட்டெடுக்க முடியும். இது ஜவுளி தொழிலுக்கு ஏற்ற உயர் மீட்பு செயல்முறையாக அமைகிறது. இதன் மூலம் சாயம் ஏற்றிய நீரை மறுசுழற்சி செய்து மீண்டும் சாயம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால் தண்ணீர் தேவை கணிசமாக குறைந்து நிலத்தடி நீர் எடுக்கப்படுவது முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளது.
மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மனதின் குரல் நிகழ்ச்சியில் திருப்பூரில் செயல்பட்டு வரும் ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் மறுசுழற்சி முறையை மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசியது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருடைய பேச்சு எங்களை இந்த தொழிலை இன்னும் மென்மேலும் வளர்த்த உத்வேகம் கொடுப்பதாக அமைந்துள்ளது.
இன்று படிப்படியாக எக்ஸ்போர்ட்டினுடைய வளர்ச்சியின் பொறுத்து இன்று 18 பொது சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைத்து 60 தனியார் சுத்தி நிலையங்களை அமைத்து ஜெட்டல்டி என்ற ஒரு கான்செப்டை திருப்பூரில் கொண்டு வந்து ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் என்ற முறையில் 10 கோடி லிட்டர் நாங்கள் மறுசுழற்சி செய்து வருகிறோம். எங்கள் அமைப்பு நிறுவனங்களிலிருந்து வரும் கழிவு நீர்களை சுத்தம் செய்து தினமும் 10 கோடி லிட்டர் மறுசுழற்சி என்ற முறை திரும்பவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
டிடி தமிழ் மற்றும் ஆகாசவாணி செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சபரீஷ்.
யுக்ரைனுடனான போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா ஒப்புக்கொள்ளாவிட்டால் அந்நாட்டிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு 50% வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தி சேனல் ஒன்றுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அளித்துள்ள பேட்டியில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மீது கடும் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியின் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கியதற்காக புதினை ட்ரம்ப் விமர்சித்தார். ரஷ்யா போர் நிறுத்தத்திற்கு உடன்படவில்லை என்றால் ரஷ்ய எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது 50% வரை வரிகளை விதிக்க நேரிடும் என்று ட்ரம்ப் எச்சரித்தார். போர் தொடர்ந்தால் அமெரிக்காவிற்குள் நுழையும் ரஷ்ய எண்ணெய் மற்றும் பிற பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பேச்சுவார்த்தைகளின் போது ட்ரம்ப் முன்பு புதினுக்கு ஆதரவாக இருப்பதாக கருதப்பட்ட நிலையில் தற்போது அவரது அணுகுமுறையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. ஈரான் தனது அணுசக்தி திட்டம் தொடர்பாக அமெரிக்காவுடன் ஒரு உடன்பாட்டிற்கு வரவில்லை என்றால் அந்நாடு மீது குண்டுவீச்சு தாக்குதல் நடத்தப்படும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்த விவகாரத்தில் அமெரிக்கா ஈரானிய அதிகாரிகள் பேசி வருவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்தார். ட்ரம்பின் முதல் பதவிக்காலத்தில் வல்லரசு நாடுகளுடன் ஈரான் மேற்கொண்ட அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா விலகிக் கொண்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஈரான் மீது பொருளாதார தடைகளையும் அப்போதைய ட்ரம்ப் நிர்வாகம் விதித்தது. கனடாவை தாக்கிய பனி புயல் காரணமாக ஒன்டாரியோவின் பல பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டுள்ளது. இதனால் 3 லட்சத்திற்கும் அதிகமான கனடா நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மின்தடை ஏற்பட்டுள்ள பகுதிகளில் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் நாளை மாலைக்குள் மீண்டும் மின் விநியோகம் செய்யப்படும் என்றும் ஒன்டாரியோ நிர்வாகம் அறிவித்துள்ளது. பனிப்புயல் காரணமாக மரங்கள் வேரோடு சாய்ந்துள்ளதால் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. மியான்மர் நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 1700ஆக அதிகரித்துள்ளது. மேலும் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இதனிடையே மியான்மர் நிலநடுக்கத்தை உயர்மட்ட அவசர நிலையாக உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளது. மியான்மர் மக்களை நோய் பரவுவதிலிருந்து மீட்க அடுத்த 30 நாட்களுக்கு 8 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் தேவைப்படுவதாகவும் உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. மியான்மரில் உயர் சிகிச்சைக்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதால் அதிக எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள உயிரிழப்புகள் காரணமாக நோய் தொற்று ஏற்படும் அபாயம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய ஒலிம்பிக் வீரர் தீபக் புனியா மற்றும் உதித் ஆகியோர் வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளனர். ஆண்களுக்கான 92 கிலோ ஃப்ரீ ஸ்டைல் பிரிவில் தீபக் புனியாவும் 61 கிலோ எடை பிரிவில் உதித்தும் வெள்ளிப் பதக்கம் வென்றனர். 125 கிலோ பிரிவில் துர்க்மெனிஸ்தானின் ஜியா முகமது சபரோவை தோற்கடித்து தினேஷ் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஒரு தங்கம், 3 வெள்ளி மற்றும் 6 வெண்கலத்துடன் இந்த போட்டியில் இந்தியா மொத்தம் 10 பதக்கங்களை வென்றுள்ளது. IPL cricket தொடரின் நேற்றைய ஆட்டத்தில் சென்னை அணியை 6 ரன் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணி வீழ்த்தி வெற்றி பெற்றது. கவுஹாத்தியில் நேற்றிரவு நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற சென்னை அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து களமிறங்கிய ராஜஸ்தான் அணி 20 ஓவர் முடிவில் 9 விக்கெட் இழப்பிற்கு 182 ரன் குவித்தது. 183 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய சென்னை அணி 20 ஓவர் முடிவில் 6 விக்கெட் இழப்பிற்கு 176 ரன் மட்டுமே எடுத்து தோல்வியுற்றது. முன்னதாக நடைபெற்ற ஆட்டத்தில் 7 விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை தில்லி அணி வீழ்த்தியது. விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற ஹைதராபாத் அணி முதலில் பேட்டிங் செய்தது. தில்லி அணியின் பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் தொடக்க முதலே விக்கெட்டுகளை அடுத்தடுத்து இழந்த ஹைதராபாத் அணி 18.4 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 163 ரன் எடுத்தது. இதனை அடுத்து 164 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தில்லி அணி 16வது ஓவரில் இலக்கை அடைந்து வெற்றி பெற்றது. இன்று மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெறும் ஆட்டத்தில் மும்பை அணியை எதிர்கொள்கிறது கொல்கத்தா அணி. இந்த ஆட்டம் இன்றிரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.